தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறதே, நம் அனைவருக்கும் தெரிந்த விடயம் தான். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் அறிக்கைகளை கொடுப்பாங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவும் தேர்தல் அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை தான் ஒரு ஸ்டார், ஒரு நாயகனாக இருந்தது. திமுகவினுடைய வெற்றிக்கு ரொம்ப பெரிய வெற்றிக்கு காரணமா அமைஞ்சது அவங்களுடைய தேர்தல் அறிக்கை தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப எல்லாரும் அதை காப்பி பேஸ்ட் அப்படின்னாங்க. அப்பயே சொன்னாங்க காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட்னு, இப்பயும் காப்பி பேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் காப்பி பேஸ்ட், எதனால காப்பி பேஸ்ட் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். என்னடா தம்பி, திமுக வெற்றி பெறலையா? திமுக தேர்தல் அறிக்கை தான் வெற்றி பெற்றுதா? என்னடா தம்பி இப்படி சொல்லிட்ட? அப்ப திமுக நாயகன் இல்லையா? திமுக தேர்தல் அறிக்கை தான் நாயகனா? அப்ப மக்கள் எல்லாரும் திமுக தேர்தல் அறிக்கையை நம்பி ஏமாந்துட்டாங்களாடா தம்பி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா, அதுதான் நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை நம்பி மக்கள் அனைவரும் ஏமாந்து போயிட்டாங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, திமுக தான் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில தூய்மை பணியாளர்களை நாங்க நிரந்தரம் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னீர்களே, செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டா செய்யல. அவங்க தான் சொல்றாங்க செவிலியர்களுக்கு சம ஊதியம் சம வேலை அப்படின்னாங்க. சொன்னீர்களே, செய்தீர்களா அப்படின்னு கேட்டா அதையும் செய்யல. சரி, ஜாக்டியூட்டியோ பழைய ஊதிய ஓய்வூதியம் திட்டம் கேட்டாங்களே, நீங்க சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டா சொன்னோம் ஆனா செய்யல. அப்புறம் ஆசிரியர்கள் பிரச்சனையை பத்தி பேசுனீங்களே, அதை பத்தி சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னா சொன்னோம் ஆனா செய்யல. போக்குவரத்து துறை ஊழியர்களை பத்தி சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டா சொன்னோம் ஆனா செய்யல அப்படின்னு தான் சொல்லுது திமுக. இது போன்ற தமிழ்நாட்டுல பல ஊழியர்களுக்கு பல வகையான பிரச்சனை. இது சும்மா ஒண்ணு மட்டும்தான், சும்மா ட்ரையல் ப்ரோ, ட்ரெய்லரு. இன்னும் மெயின் பிக்சர் எவ்வளோ இருக்கு, அது கொஞ்சம் வருவோம். இப் இப்ப புரிஞ்சுங்க திமுக என்னென்ன நல்லது பண்ணிருக்கு, என்னென்ன கெட்டது பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி வாய்ப்பு கொடுத்தது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா அதுவும் அவங்களுதாப்பா, திமுகவினுடையதாப்பா தேர்தல் வாக்குறுதின்னு கேட்டீங்கன்னா அதுவும் அவங்களுது இல்ல. ஏடிஎம்கே பார்த்து காப்பி அடிச்சு, அதிமுகவை பார்த்து காப்பி அடிச்சது. ஆக திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையும் காப்பி பேஸ்டா தான் இருக்கு. அது ஏன் காப்பி பேஸ்ட், எப்படி எப்படி எல்லாம் காப்பி பேஸ்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். இவங்க அதிமுக பார்த்து காப்பி அடிச்சுட்டு மிஸ் மிஸ் அதை பாருங்க மிஸ், என்னை பார்த்து காப்பி அடிக்கிறா மிஸ் அதிமுக அப்படின்ட்டு திமுக இருக்கிறவங்களா, திமுக இருக்க குறிப்பிட்ட சில அமைச்சர்கள் அழுகுறாங்க. ஏன் அழுகுறாங்க, யார் யார் அழுகுறா அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். திமுக அரச திராவிட மாடல் அரசு, காப்பி பேஸ்ட் அரசு என்று நம்ம சொல்றதை விட ஸ்டிக்கர் ஒட்டும் அரசு அப்படின்னு சொன்னாதான் அது ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஏன் அப்படின்னா அதிமுகவினுடைய ஆட்சியில அம்மா மருந்தகம் என்று தமிழ்நாட்டு அரசினுடைய ஒரு மருந்தகமா மெடிக்கல் ஷாப்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வச்சிருந்தாங்க. இவரு ஆட்சியில வந்ததுக்கப்புறம் திமுக வந்ததுக்கப்புறம் அதை வந்து முதல்வர் மருந்தகம் அப்படின்னு மாத்தி இவர் படத்தையும் கலைஞர் படத்தையும் போட்டுக்கினாங்க. அப்ப இது என்னது, ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தானே. அப்ப என்ன சொல்லணும், காப்பி பேஸ்ட் தானே சொல்லணும், கரெக்டா? இப்ப ஒண்ணு இல்ல, ரோமன் லெட்டர் ஒண்ணு முடிஞ்சிச்சா, இப்ப ரோமன் லெட்டர் டூக்கு வருவோம். இவரு அதாவது அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மா மினி கிளினிக்குங்கிறத வச்சிருந்தாங்க, அது நடந்ததுதான் இருந்தது. இவரு அது மக்களை தேடி மருத்துவம்னு ஏதோ சொதப்பி ஊ இந்த நம்ம மாதிரி பேசுற ஆளுங்கிட்டலாம் அது சரியில்லாம ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மருத்துவர்லாம் இல்லாம ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மா அப்படின்னு சொல்லுவோமே, ஜெயலலிதா அவர்கள் தாலிக்கு தங்கம் என்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப கூட நீங்க பாருங்க, சுமாரா ஒரு சவரன் தங்கம் எவ்வளவு விற்கிது, சுமாரா ஒரு லட்ச ரூபா நெருங்கிடுச்சு வேலை. அப்போ ஒரு கிராமுக்கு எவ்வளவு நீங்க கணக்கு பண்ணீங்க? அப்படி இருக்கும்போது இவர் புதுமை பெண் திட்டம்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் தராராம். தாலிக்கு தங்கம், தங்கம் என்பது பெரிதா, ஆயிரம் ரூபாய் தர்றது பெருசா? தங்கம் தானே பெருசு. அதை கூட சிந்திச்சு பார்க்காம நாங்க ஆயிரம் ரூபாய் தரோம் ஆயிரம் ரூபாய் தரோம்னு ஊடகம் முழுக்க பேசிட்டு தெரியுறாங்க. அதாவது சொல்லணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கை, அதை ஓதி அந்த ஒரிஜினல் சொல்லுவாங்களே, யாருடையதுடா அப்படின்னு நம்ம தேடணும் அப்படின்னா அது எல்லாமே அதிமுகவினுடைய திட்டங்களா இருக்குது. திமுக எதையுமே சிந்திச்சு செய்யல அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கை படிக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள்லாம் தொடர்ச்சியா பேசிக்கிறாங்க. அதிமுக திட்டங்களை எடுத்து ஒரு பட்டியலை போட்டு அதை கொஞ்சம் வெட்டி ஒட்டி பேரை மாத்தி திமுக தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு போட்டாங்க. அதை படிச்சு மக்கள் ஏமாந்து ஓட்டும் போட்டாங்க. நாலரை வருஷம் மிளகா அரைச்சாச்சு. அடுத்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ நாங்க அடுத்து மிளகா அரைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களே உஷா. அதாவது திமுக சொல்லுவாங்க, நாங்க சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னுவாங்க. நம்ம போய் கேட்போம், ஐயா மக்களுக்கு நிறைய நலத்திட்டம் அப்படின்னு எதோ சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, டேய் நீ ஓட்டு போட்டா நாங்க சொன்னதெல்லாம் செஞ்சிடணுமா, செய்யணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா என்று நம்ம மேல கோபமா கேள்வி கேட்பாங்க. ஐயா மக்களுக்கு தெரியாம சொல்லாததெல்லாம் நிறைய செய்றீங்களாமே, அது என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா, தம்பி அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது, நாங்க சொன்னதையும் செய்ய மாட்டோம், சொல்லாத நிறைய செய்வோம் அப்படின்னாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பட்ஜெட்லயும் கூவத்தை சீர்படுத்துகிறோம் கூவத்தை சீர்படுத்துகிறோம்னு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குவாங்க. ஆனா கூவம் போன வருஷம் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரிதான் இருக்கும். பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு மக்கள்லாம் சொல்றாங்க.
ஆனா திமுக சொல்லல என்ன பண்றோன்னு. ஆனா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் தெளிவா செய்தி. பாட்டில திருப்பி கொடுத்தா உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு, உச்ச நீ உயர் ஏதோ சொன்னாங்க காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனா பாட்டில வாங்கிக்குவோம், மிச்சர் பாக்கெட் தான் தருவோம், காசு தர மாட்டோம். எவ்வளவு கோல்மால் பண்றோம் பாத்தீங்களா? ஏய், நாங்க யார் தெரியுமா? நாங்க மழைநீர் வடிகால் கட்டுறோம், ஒரு சொட்டு தண்ணி கூட ரோட்ல நிக்காது, நாலாயிரம் கோடி காணா போயிடும், சொல்ல மாட்டோம். டாஸ்மாக்ல ஊழல் பண்ணுவோம், ஜி மோடி ஜி அப்படின்னு அவர்கிட்ட போயிடுவோம், அவர்கிட்டயும் பேசினதை வெளியில சொல்ல மாட்டோம். இதுதான் அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் சொன்னதையும் செய்ய மாட்டோம், சொல்லாததையும் சொல் சொல்றதை செய்ய மாட்டோம், செய்வதை சொல்ல மாட்டோம். அதாவது சொல்வதை எதையும் செய்ய மாட்டாங்க, செய்யறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இதுதான் திமுகவை பொறுத்த உண்மை. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னமோ தரேன் அப்படின்னு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருந்தாரு. அதே போல திமுக ஆயிரம் ரூபாய் என்னமோ தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுக அந்த ஆயிரம் ரூபாய் தர்றதையே கிட்டத்தட்ட இருபத்தாறு மாதங்கள் கழித்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல தான் என்னமோ கொடுத்தாங்க. அண்ணா பிறந்த நாளுக்கு ஏதோ ஒரு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்பதான் ஆரம்பிக்கிறாங்க அந்த திட்டத்தை. கிட்டத்தட்ட இருபத்தாறு மாதம் அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணுக்கும் அதான் ஒன்றரை லட்சம், அந்த ஒன்றரை கோடி பெண்கள், இந்த தமிழ்நாட்டுல மூணு கோடியே நாலு கோடியே பெண்கள் இருக்காங்க. தகுதி உடைய பெண்கள்னு அதை வேற சொல்லிட்டு அதுல ஒன்றரை கோடி பெண்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா? அதுலயே அதுலயே இருபத்தாறாயிரம் ரூபா நட்டம். கேட்டா நாங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு இருபத்தாறாயிரம் ரூபா நட்டம். அப்ப எவ்வளோ பெரிய டிராஜடி அந்த மோசடி தமிழ்நாட்டுல நடந்திருக்கு, திமுக ஆட்சியில நடந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா புரிஞ்சுக்கணும். இத ரெண்டு பேரும் எதிர்க்கிறாங்க. யாரு அப்படின்னா ஐயா திரு திராவிட மாடல் முன்னோடி ராமர் அப்படின்னாரு இல்லையா அமைச்சர் ரகுபதி அவர்கள். அவரும் எப்பா முதலமைச்சர் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாரு, வெள்ளை அறிக்கை கொடுங்கப்பா அப்படின்னு ஐயா எடப்பாடி அவர்கள் கேட்டதுக்கு இந்தா புடிய வெள்ளை அறிக்கைன்னு ஏ ஃபோர் சீட்டை காமிச்சாரு. அதுல ஒரு முட்டையை போட்டு காமிச்சிருந்தா இந்த ஆட்சி கூமுட்டை ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் ஊடகவியலாளர்களும் பேசியிருப்பாங்க. அது யாரு அப்படின்னா தொழில்துறை அமைச்சர் ஐயா திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட ஃபாக்ஸ்கான் கம்பெனி வருதே என்ன ஏன் வரல அப்படின்னு கேட்டதுக்கு இவரு சட்டமன்றத்துக்குள்ளேயே அது துணை கம்பெனி அப்படி இப்படின்னு போய் சொல்லிட்டு கம்பி நீட்டிட்டு வெளியில தப்பிச்சு ஓடிட்டாப்ல. சரி, இவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு, ஓட்டு போட வேண்டியது எல்லாருடைய கடமை, சிந்திச்சு ஓட்டு போட வேண்டியது நம்மளுடைய கடமை. எனவே மக்களே, என் அருமை தமிழ் சொந்தங்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.